ஆங்லர்ஃபிஷ் தன் உடலை விட இரு மடங்கு பெரிய இரையை விழுங்கும் மர்ம மீன். அதாவது பார்த்தீங்கன்னா கடலின் வந்து ஆழத்தில் வாழக்கூடிய உயிரினங்களில் மிகவும் மர்மமானதும் சுவாரஸ்யமானதுமாகத்தான் இந்த ஆங்லர் ஃபிஷ் வந்து இருக்கிறது. அதன் அழகான ஒளிரக்கூடிய தூண்டில் மற்றது வினோதமான இனப்பெருக்க பழக்க வழக்கங்கள் குறித்து நாம் கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் அவற்றின் உயிரியல் மற்றது நடத்தை குறித்து இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் இருக்கிறது. ஆங்லர் ஃபிஷ் பற்றி நாம் அறியாத உண்மைகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க. பெண் ஆங்லர் ஃபிஷ்ஷுக்கு வந்து அதன் நெற்றியில இருந்து ஒரு நீண்ட தடி போன்ற அமைப்பு வந்து இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதன் முனை பார்த்தீங்கன்னா ஒரு ஒளிரக்கூடிய எஸ்கா என்ற ஒரு அமைப்பாகும். இது வந்து இலிசியம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நீண்ட தடி ஒரு மீன்பிடி தூண்டில் போல வந்து செயல்படுகிறது. இதன் ஒளிரும் முனை பார்த்தீங்கன்னா கடல்ல வந்து இருண்ட ஆழத்துல வந்து பிரகாசமாக ஒளிர்கிறது. இது இரையை தன் அருகில வந்து ஈர்த்து அதை வந்து எளிதாக பிடித்து உணவாக்கி கொள்ள உதவுகிறதா. மற்றது ஆங்லர் ஃபிஷ் அப்படின்ற குடும்பத்தில் வந்து ஆண் மீன்கள் மற்றது பெண் மீன்களை விட மிக சிறியதாகவே இருக்குமா. ஆண் மீனின் முக்கிய நோக்கம் வந்து ஒரு பெண் மீனை வந்து தேடி ஓடிக்கொள்வது தான். காலப்போக்கில் ஆண் மீன் வந்து பெண் மீனின் உடலுடன் இணைந்து அந்த இரத்த ஓட்டத்தை வந்து பகிர்ந்து கொள்கிறதா. இதன் மூலம்தான் இனப்பெருக்கத்திற்கான விந்தணுவை வந்து வழங்குகிறதா. பரந்த ஆழ்கடலில் வந்து ஒரு துணை கிடைப்பது அரிது என்றதால இந்த வினோதமான இணைவு வந்து பெண் மீனுக்கு எப்போதுமே ஒரு துணை இருப்பதை வந்து உறுதி செய்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா ஆங்லர் ஃபிஷ் வந்து தன் உடல்ல அளவை விட 2 மடங்கு பெரிய இரையை வந்து விழுங்கும் திறன் கொண்டது. அதன் வாய் மற்றது வயிறு இரண்டுமே வந்து விரிவடைவதால் பெரிய இரையை வந்து முழுவதுமாக விழுங்க முடியுமா. ஆழ்கடலில் வந்து உணவு கிடைக்கிறது அரிதுன்றதால இது ஒரு முக்கியமான ஒரு தகவமைப்பாக இருக்கிறது. ஒரு முறை வந்து கிடைத்த பெரிய இரையை விழுங்குவதன் மூலம்தான் அது அடுத்த உணவு கிடைக்கும் வரை வந்து உயிர் வாழ உதவுகிறதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் உலகில் வந்து சுமார் 200க்கும் மேற்பட்ட ஆங்லர் ஃபிஷ் இனங்கள் வந்து இருக்கிறது. இது கடல் மீன் குடும்பங்களில் பெரிய ஒன்றாக இருக்கிறது. அவை பல்வேறு ஆழ்கடல்கள்லையும் பலவிதமான கடல் சூழல்கள்லையும் வந்து காணப்படுகிறது. பெரும்பாலான இனங்கள் வந்து ஆழ்கடலில் வந்து வாழ்ந்தாலும் சில ஆழமற்ற பகுதிகளிலையும் வாழ்கிறது. இது வந்து அவை வெவ்வேறு கடல் வாழ் வாழ்விடங்களில் வந்து தப்பி பிழைக்க முடியும் என்பதை வந்து காட்டுகிறதா. ஆங்லர் ஃபிஷ் அதன் ஒளிரும் தூண்டில் முதல் வினோதமான இனப்பெருக்கம் வரை அற்புதமான தகவமைப்புகளை கொண்ட ஒரு மர்மமான ஆழ்கடல் உயிரியாக இருக்கிறது. அவை அரிதாகவே காணப்பட்டாலும் கடல் சுற்றுச்சூழல் அமைப்பில் வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறதுன்னு தான் சொல்லணும். அவற்றின் விசித்திரமான அம்சங்கள் கடல்வாழ் உயிரினங்கள் எவ்வளவு மாறுபட்டவை மற்றது நம்ப முடியாதவை என்பதை நமக்கு நினைவூட்டுகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.